பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன இந்த வீடியோவில் நம்ம விழிப்புணர்வு செய்தி நம்ம சொல்ல வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வருகிற ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தை முன்னிட்டு 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகளில் கிராம சபை கூட்டம் நடத்துவது தொடர்பான அறிவிப்பை ஊரக வளர்ச்சித்துறை IAS திரு பொன்னையா அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க, ஆணையர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இது 5/8/2025 இந்த அறிவிப்பு வெளியாக இருக்குது. இது அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இந்த சுற்றறிக்கை வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த சுதந்திரத்தை அன்னைக்கு கிராம சபை கூட்டம் நடத்தணுங்கிறதான் இதோடைய பொருள். இதில் கிட்டத்தட்ட ஒரு 9 விஷயத்தை பார்வையில் மேற்கோள் காட்டியிருக்காங்க. அரசாணை நிலை எண் 245 ஊரக வளர்ச்சித்துறை வெளியிட்டது, அரசாணை நிலை எண் 130, அப்புறம் அரசாணை நிலை எண் 65, அப்புறம் அரசாணை நிலை எண் 86 என்று ஒரு 4 அரசாணைகளை மேற்கோள் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 கடிதத்தை வந்து மேற்கோள் காட்டியிருக்காங்க. இந்த மேற்கோள் காட்டி பார்வையின் அடிப்படையில் தான் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னென்னா, கிராம சபா அந்த கிராம ஊராட்சி எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தான் நடக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வார்டு சுழற்சி முறையில் 6 வார்டு இருக்குன்னா ஒவ்வொரு கிராம சபாவும் சுழற்சி முறையில் ஒவ்வொரு வார்டு நடத்த போகணும். அதான் அந்த அரசாணை சொல்கிறது. ரெண்டாவது 130 என்ன சொல்லுவோம்னா, குறைவன் வரம்பு கட்டாயம் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 500 மக்கள் தொகை கொண்ட ஊராட்சியில் 50 பேர் குறையாமல் கிராம சபையில் கலந்துக்கணும். 1000 மக்கள் தொகையிலேருந்து 3000 மக்கள் தொகை இருக்கிற ஊராட்சிகளில் கிட்டத்தட்ட வந்து 100 பேர் கலந்துக்கணும். 3000க்கு மேலே இருந்தால் 300 பேர் கலந்து. இது குறைவன் வரம்பு. இந்த குறைவன் வரம்பு இல்லாமல் கிராம சபை கூட்டம் கூட்டவே கூடாது. அதை அந்த ஜீவம் வந்து நம்மளுக்கு வலியுறுத்து. அது மட்டும் இல்லை, பார்த்திங்கன்னா இந்த கிராம சபை கூட்டத்தை வந்து வழிபாட்டு தடங்களில் எங்கேயுமே நடத்தக்கூடாது. மத சார்புள்ள இடங்களில் நடத்தவே கூடாது. அது குறிப்பாக பார்த்திங்கன்னா அரசுக்கு சொந்தமான கட்டிடத்துலையோ அல்லது பொது வெளியில் கூட நடத்தலாம். பட் ஆனால் மசூதியிலையோ கோயில்கள்லையோ அல்லது சர்ச்சிலையோ வந்து இந்த கிராம சபை கூட்டத்தை நடத்தக்கூடாதுங்கிறது நம்ம இன்னொரு ஜீவம். நாலாவது ஜீவம் என்னென்னா, ஆப் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஆப்பில் வந்து கரெக்டாக 11 மணிக்கு கிராம சபை ஸ்டார்ட் பண்ணி அந்த ஸ்டார்ட் பண்ணுற நேரத்துலேருந்து அதையெல்லாம் புகைப்படம் எடுத்து அதை அப்டேட் பண்ணி கரெக்டாக வந்து அந்த ஆப்பை மெயின்டைன் பண்ணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வலியுறுத்தியிருக்காங்க. ஸோ இதையுமே இதை எத்தனையும் அந்த கிராம சபை கூட்டத்தில் நீங்கள் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண வேண்டியதுன்னு சொல்லிட்டு அரசாணையை வந்து மேற்கோள் காட்டி சொல்லியிருக்காங்க. சரி, ஓகே. இதில் விவாதிக்கக்கூடிய கருப்பொருள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். வழக்கமாக வருஷம் வருஷம் வரக்கூடிய ஒரு கருப்பொருள் தான். ஆகஸ்ட் 15 சுதந்திர தின கிராம சபை கூட்டங்களில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய கூட்டப்பொருள் விவரம் என்ன அப்படின்னா, கிராம ஊராட்சிகளில் 1/4/2025 முதல், அதாவது ஏப்ரல் மாதம் முதல் 1ஆம் தேதியிலிருந்து, அதே போல் ஜூலை 31 வரைக்கும், அதாவது 7வது மாதம் 31ஆம் தேதி வரைக்கும் முடிய உள்ள காலத்தில் கிராம ஊராட்சியில் பொது நிதியிலிருந்து மேற்கொள்ளப்பட்ட செலவின அறிக்கை படிவம் 30 மற்றும் இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டியது அவசியமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 மாதத்தில் என்ன கிராம ஊராட்சியில் வரவு செலவு இதை படிவம் 30 ஃபுல் பண்ணி நீங்கள் மக்கள்கிட்ட காட்டி அதுக்கு ஒப்புதல் வாங்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2025-26 ஆண்டில் எடுக்கப்பட்ட பணிகளோட விவரங்களை எத்தனை பணிகள் அடுத்து செய்ய இருக்கீங்கன்னு வரிசைப்படுத்தி அதை வந்து திட்டத்தின் பெயரோட வந்து பணியின் பெயரோட அதுக்கு எவ்வளோ மதிப்பீடு தொகை போட்டிருக்கீங்க, தற்போதைய நிலை அந்த பணியோட நிலை என்ன, இதையும் வந்து கிராம சபையில் நீங்கள் விவாதிக்கணும்னு சொல்லி கூட்டப்பொருளை சொல்லியிருக்காங்க. கூட்டப்பொருள் ரெண்டாவது என்ன அப்படின்னா கிராம ஊராட்சியின் தணிக்கை, அதாவது சென்ற ஆண்டு தணிக்கை 24-25 இந்த தணிக்கையை வந்து கிராம ஊராட்சி ஒப்புதலுக்கு வைத்து நீங்கள் தணிக்கை அறிக்கையை மக்கள்கிட்டேருந்து நீங்கள் பெறணும், ஒப்புதல் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மூன்றாவது என்ன, தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்வது குறித்து விவாதித்தல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வழக்கமாக போடுற ஜீவோ தான். நாலாவது ரொம்ப இம்பார்ட்டன்டானது என்ன அப்படின்னா மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம், அதாவது 2026ஆம் ஆண்டுக்கான தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை ஜூலை 31ஆம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கைகளை ஒப்பிட்டு விவாதித்தல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உருவாக்கப்பட்ட மனித சக்தி நாட்கள் எவ்வளவு உருவாக்கியிருக்கீங்க, அதாவது 28/2/2025 வரைக்கும் உருவாக்கப்பட்ட மனித சக்தி நாட்கள் எவ்வளவு, மேற்கொள்ளப்பட்ட செலவினம், இதற்காக செலவினம் எவ்வளவு, அதனால் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே இதெல்லாம் நீங்கள் வந்து கணக்கு காட்டி மக்கள் மத்தியில் நீங்கள் ஒப்புதல் வாங்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. பொருள் 5 என்னென்னா அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2ல் சில திட்டங்கள்லாம் நடைமுறைப்படுத்துகிறாங்க. அது என்னென்னா 2025-26ஆம் ஆண்டில் அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2இன் படி தேர்வு செய்யப்பட்டு எடுக்கப்பட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து விவாதிக்க வேண்டும். இப்போ இந்த திட்டத்தின் கீழே பார்த்தீங்கன்னா எங்களுடைய கண்மாயில் வந்து படித்துறை கட்டணும், அதே மாதிரி உள்கட்டமைப்பு சாலை பண்ணுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன வேலைகள் வந்து செய்யும்போது அந்த பணிகளுடைய விவரங்களை குறித்து நீங்கள் கிராம சபை கூட்டத்தில் ஒப்புதல் சொல்லி நீங்கள் வந்து அதை அறிக்கை தாக்கல் பண்ணணும். 2024-25ஆம் ஆண்டு சிறு பாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும். ஏற்கனவே வந்து இந்த அண்ணா மறுமலர்ச்சி திட்டத்தின் கீழே வந்து சீரமைக்க வேண்டிய சில பாசன ஏரிகள்லாம் வந்து கணக்கில் எடுத்தாங்க. அதெல்லாம் தற்போதைய நிலை என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் கிராம ஊராட்சியில் நீங்கள் சொல்லுங்கள் சபையிலன்னு சொல்லி சொல்கிறாங்க. கூட்டப்பொருள் 6 என்னென்னா ஜல்ஜீவனை பற்றி சொல்லியிருக்காங்க. ஜல்ஜீவன் பற்றி நம்ம ஏற்கனவே நிறைய பேசியிருக்கோம். ஸோ அதனால் ஒவ்வொரு கட்டுப்பாடுகளும் அந்த ஜல்ஜீவனில் இருக்குது. அது நீங்கள் ஃப்ரீயாக இருக்க நேரத்தில் பார்த்துக்கிறீங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதர கூட்டப்பொருள் பார்த்திங்கன்னா 7ல் என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கிராம சபை கூட்டத்தில் வாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பினும் கிராம சபை ஒப்புதலுக்கு நீங்கள் கொண்டு வரலாம். மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா அரசு போட்ட அஜெண்டாவை மட்டும்தாங்க நீங்கள் விவாதிக்க முடியும், நீங்கள் புதுசாக தீர்மானம்லாம் நீங்கள் ஏற்ற சொல்லாதீங்க அப்படின்னு நம்மளை மக்களை முட்டாளாக்குவாங்க அங்கே இருக்கக்கூடிய ஊராட்சி மன்ற தலைவர்கள் ப்ளஸ் துணைத் தலைவர்கள்.
அந்த செயலாளர்கள் எல்லாமே. ஆனால் அரசு போட்டிருக்கிற அஜெண்டாவையும் தாண்டி நம்ம கிராம ஊராட்சிக்கு என்ன தேவையோ அதை கிராம சபையில் தீர்மானமாக ஏற்றிக்க முடியுங்கிறத கருப்பொருள் 7 என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராம ஊராட்சிக்கு என்ன தேவையோ அதை இதர தீர்மானங்களாக நீங்கள் ஏற்றிக்கொள்ளலாம் அப்படிங்கிறதாக சொல்லியிருக்காங்க. ஆகவே உறவுகளாகிய நீங்கள் தாராளமாக நீங்கள் என்ன செய்யலாம்னா அந்த தீர்மானங்களை ஏற்றுவதற்கு நீங்கள் கிராம ஊராட்சியில் ரெஃபர் பண்ணலாம். இந்த பிடிஎஃப் வேணும்னா நம்ம வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கீங்க, உறவுகள் எடுத்து பயன்படுத்திக்கங்க. கிராம சபை கூட்டத்தை மறக்காமல் எல்லாருமே ஆகஸ்ட் 15 அட்டன் பண்ணுங்கள். கிராம சபையில் கவனத்தோடு செயல்படுங்க. குரல் உயர்த்தி பேசுவது, ரொம்ப பயங்கரமாக வந்து எமோஷன் ஆகுது, இதெல்லாம் தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டு என்ன நடைமுறையோ, என்ன நீங்கள் கேட்கக்கூடிய சொல்லியிருக்க அஜெண்டா என்ன சொல்லியிருக்கோ அந்த அஜெண்டாவை மேற்கோள் காட்டி இதில் சொல்லப்பட்டிருக்க விவரங்களை நீங்கள் கேள்வி கேட்டு நீங்கள் கிராம சபையை ரொம்ப அற்புதமாக நீங்கள் நடத்தி முடிக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.